லூக்கா நற்செய்தி அதிகாரம் 10 இறைவார்த்தை 13. கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் மாறியிருப்பர். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கொராசின் நகருக்கு, பெத்சாய்தா நகருக்கு ஆண்டவர் அற்புத காரியங்களையும் ஆச்சரிய காரியங்களையும் செய்தது போல நமக்கும் ஆண்டவர் இயேசு செய்கிறார், செய்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு நாளும் இறை ஊழியர்கள் மூலமாக, மீடியா மூலமாக, இன்னும் பல விதங்களிலே நம்மோடு பேசுகின்றார், அற்புத காரியங்களை செய்கின்றார். நாம் இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இது கடவுளுடைய கிருபை, கடவுளின் அன்பு. ஆகவே ஆண்டவருடைய வல்லமையையும் அவருடைய அற்புதங்களையும் நாம் உணர்ந்து இன்னும் மனம் மாறவில்லை என்றால், இன்னும் நாம் பரிசுத்த வாழ்வுக்கு வராமல் பாவ வாழ்விலே இருந்தோம் என்றால் என்ன நடக்கும்? இயேசு கிறிஸ்து எவ்வாறு இந்த நகரங்களை சபிக்கின்றாரோ அதே போல நம்மையும் ஒரு நாள் சபிக்க நேரிடும், நரகத்திலே தள்ள நேரிடும். உனக்கு செய்த இந்த காரியங்களை வேறு ஒருவருக்கு செய்திருந்தால் அவர்கள் எப்பொழுதோ மனம் மாறியிருப்பார்கள், எப்பொழுதோ அவர்கள் என்னை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள், பரிசுத்த வாழ்வுக்கு வந்திருப்பார்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுவதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. மாறாக இந்த நாளிலே இப்பொழுதே நாம் மனம் மாற வேண்டும். பரிசுத்த வாழ்வை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாவத்தை விட்டுவிட வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமாக வாழ வேண்டும். 1 பேதுரு 1:15. உங்களை அழைத்தவர் தூய்மையுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையில் எல்லாம் தூய்மையுள்ள